அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆன்மீக அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு, ராமாயணத்தை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க, இந்த வாழை வதையை பற்றி நிறைய பேர் நிறைய வித சொல்கிறாங்க, அதை பற்றி ஏதாவது உங்களால் விளக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு எப்போதுமே உள்ளதை உள்ளபடி தான் பார்த்து நமக்கு பழக்கம், உள்ளதை இல்லாதபடி பார்த்து நமக்கு பழக்கம் இல்லை. ஆகவே ராமாயணம் என்பது ஒத்த வரியில சொல்லணும்னா, மண்ணுக்கு ஆசைப்பட்ட ஒருத்தன் மண்ணா போயிட்டான், அது மகாபாரதம். பெண்ணுக்கு ஆசைப்பட்ட ஒருத்தன் மண்ணா போயிட்டான், இது ராமாயணம். இந்த ரெண்டு இதிகாசங்களும் ரெண்டே வரியில சொல்லிடலாம். இதற்குள் சொல்லப்பட்ட கதைகள் ரொம்ப நுட்பமான கதைகள், சாதுரியமான கதைகள். இந்த கதைகள் மூலியமாக நிறைய விளக்கங்களை, நிறைய வாழ்வியல் முறைகளை மனிதர்களுக்கு வியாசகரும் வால்மீகி, கம்பன் இவர்கள் எல்லாமே சொல்ல முற்படுகிறார்கள். இது உண்மையான சம்பவமா, நடந்த கதையா அப்படின்னா பாரதி சொல்றான் இது கதை அப்படின்னு. ராமாயணம் காதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலோட முதல் பேஜ்லேயே இருக்கும், முதல் பக்கத்திலே மகாபாரத காதை அப்படின்னு இருக்கும். ஆகவே நண்பர்களே, இதை நீங்க கடவுள் அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்க உண்மை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்க கடவுள் யாருன்றதை நம்ம தெளிவா பார்த்துருக்கோம் ஏற்கனவே காணொலியில. ஆகவே இதை நீங்க நம்பணும் நம்ப வேணாம் அப்படின்றத பத்தி அதுக்குள்ள நான் போக விரும்பல. ராமாயணத்தை பத்தி இவர் கேட்டிருக்காரு, அதனால நம்ம வந்து அதை பத்தியும் அந்த வாலி வதையை பற்றியும் அந்த சர்ச்சைகளை பற்றியும் மிக விவரமாக துல்லியமாக பார்ப்போம். இந்த கம்பவாதி இலங்கை ஜெயராஜ், நிறைய பேர், இந்த கிருபானந்த வாரியார், நிறைய பேர் எல்லாமே இந்த கம்ப ராமாயணத்தை பத்தி கதை கதையா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறையா அதற்கான நிறைய பதிலெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பதிலெல்லாம் சொல்லிட்டு இதற்கான காரணங்களை குறிப்பிடணும். எப்படி வந்து ஒரு பாடலை பாடி ஒரு தெளிவுரை சொல்றோமோ, இந்த கதை எதற்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொன்னாதான் அவங்க தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அந்த கதையிலேருந்து நான் என்ன உணர்ந்துக்கிறேன், என் வாழ்க்கையில என்ன பாடம் கத்துக்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த கம்பன் விழா கழகம் அப்படிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் தேர்ந்தவர்களை, அதாவது ராமாயணத்தை பற்றி மிக தேர்ந்தவர்களை அழைத்து பேச வைக்கணும். அதற்கு பின் அதற்கான விளக்கங்களும் சொல்ல வைக்கணும். அதற்கும் நம்ம வாழ்க்கை முறைக்கும் என்ன ஒற்றுமை இருக்கு, என்ன சொல்ல வர்றாரு அவர், அந்த கம்பருங்கிறவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த கதை மூலயமா நமக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு தெளிவாக நமக்கு வந்து விளக்கணும். ஆகவே நண்பர்களே, இப்போ வந்து அந்த வாலி வதைக்குள்ள போவோம்.
இப்ப இந்த சுக்கிரவனும் வாலியும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள். உங்களுக்கு நிறைய இந்த கதைகளை நிறைய கேட்டிருப்பீங்க. அண்ணன் தம்பியா இருக்கக்குள்ள இந்த சுக்கிரவனோட மனைவியை வந்து வாலி தூக்கிட்டு போயிட்டான். அப்ப ராமர் வந்து சுக்கிரவன்கிட்ட உதவி கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அவன் வந்து தரேன், நான் என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சு தரேன்னு அவரு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ராமனுக்கு இந்த வாலி மேல ஏன் அப்படி கோபம் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிரீவனோட மனைவியை தூக்கிட்டு போனதுனால இந்த ராமருக்கு வந்து கோபம் வந்தது. ஏன் அவருக்கு அந்த கோபம் வந்ததுன்னா, சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், நம்மளை போலதானே இவனும் வந்து அவன் மனைவியை தூக்கிட்டு போயிட்டான். மற்றவர் மனைவியை தூக்கி கொண்டு போய் கொண்டு செல்வது என்பது தவறான காரியம் என்பதை அவர் உணர்ந்தார். அவன் ராமருடைய துக்கத்தில் சுக்கிரீவனுக்கும் பங்கு இருக்கிறது. சுக்கிரீவனோட மனைவியும் தூக்கிட்டு போயிட்டா அவனும் வந்து நிர்கதியா இருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் சுக்கிரீவனுக்கு ராமர் வந்து உதவி பண்ண போறாரு. அப்ப அந்த சில கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும். என்ன, முதல்ல வந்து போருக்கு கூப்பிடுறாங்க. போருக்கு போகக்குள்ள போர் தொடுக்கிறாங்க. போர் தொடுக்கக்குள்ள சுக்கிரீவன் விரட்டடிக்கப்படுறாரு. விரட்டி அடிக்கப்பட்ட உடனே திரும்பவும் ராமர்கிட்ட போய் சொல்றாங்க, ஏன் நீங்க வந்து அன்பை செ செலுத்தலை, அவன் மேல அம்பை ஏன் எழுதலை அப்படின்னு கேட்கக்குள்ள, உங்க ரெண்டு பேருக்கு எனக்கு வித்தியாசம் தெரியல, ஆகவே நீ என்ன பண்ணணும், மாலையை போட்டுக்கிட்டு நீ போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல இவன் மாலையை போட்டுட்டு போறாரு. மாலையை போட்டுட்டு போன உடனே வாலிக்கு அங்க வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கப்படுது. என்ன அப்படின்னா, சுக்கிரீவன் வந்து மாலையை அணிஞ்சுக்கிட்டு வந்திருக்காரு. அப்படி வரும்போது அங்க ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ ஒண்ணு தப்பா படுது அப்படின்னு வாலியோட மனைவியாலையும் வாலி கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை விடப்படுது. விடப்பட்ட உடனே யார் அந்த நபர் அப்படின்ன உடனே அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அது அந்த பின்னாடி இருக்கிற நபர் யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்ப ராமர் என்ன பண்றாரு, அம்பை ஏறாரு. அம்பை ஏறக்குள்ள அது வந்து வாலியோட மேல போய் தச்சிடுது. வாலியோட உடம்புல அது பாய்ஞ்சி குத்தின உடனே வாலி அந்த அம்பை வந்து பிடுங்குறான். அம்பை பிடுங்கின உடனே அந்த அம்புல ராமரோட அந்த பேரு எழுதியிருக்கு. நான் மிக சுருக்கமாக சொல்கிறேன், அந்த பாடல்கள்லாம் சொல்லாமல் அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். ராமன்றவன் மேலே ரொம்ப நேசமும் பக்தியும் கொண்டவன் வந்து வாலி. இதே மாதிரி பலமில்லாத சுக்கிரீவன் பக்கம் ராமன் போய் சேர்ந்துட்டான்னு என்னிட்ட சொல்லியிருந்தா நானும் வந்து உறுதுணையாக இருந்து ராம ராவணனை மிக விரைவில் நம்ம ஜெயிச்சு சீதையை கொண்டு வந்திருக்கலாமே, எனக்கு வந்து ராவணன்றவன் பெரிய பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த பாடல் மூலயமா சொல்றாரு. சொன்ன உடனே அதற்கு வந்து பதில் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து சுக்கிரவனோடைய மனைவியை வந்து அபகரிச்சுட்டு வந்துட்ட, அப்படி வந்ததுனாலதான் ராமன் சீதையை இழந்த சோகம் தாங்காம இருக்கும்போது, சுக்கிரீவனும் அதை தன் மனைவியை இழந்த சோகம் தாங்காம இருக்கும்பொழுது, இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தாக்கம் இருந்ததுனால ராமன் அதை செய்யறதுக்கு முற்பட்டுட்டாரு, அந்த அந்த சோகத்தோட அடிப்படையில முற்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சொல்லக்குள்ள இந்த வாலி ஒரு விஷயம் சொல்றான், இந்த வாலி ஒரு விஷயம் சொல்றான். அதுதான் வந்து கம்பனோட சிறப்பு, இந்த இந்த கதையோட சிறப்புமே அதான். ஏன்னா நியதிகள்ங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறுபடும். அதாவது அந்த வாலி என்ன சொல்றான்னா, நாங்க எல்லாமே மிருகத்தோட அந்த வகையை சேர்ந்தவர்கள், எங்களோட மிருகங்களோட நியதிங்கிறது வேற, மனிதர்களோட நியதிங்கிறது வேற. மிருகங்கள் எல்லாமே மனைவிமார்கள் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாங்க வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை வச்சு மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே வச்சிருக்க மாட்டோம். மிருகங்கள் எல்லாமே வேற மாதிரி ஒரு நியதியோட வாழுற ஒரு வகையை சேர்ந்தது. மனிதர்கள் கூட்டங்கிறது அவங்களோட நியதிகள் வேற, அவங்களுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற நியதி அவங்களுக்கு உண்டு. ஆனா எங்களுக்கு அது கிடையாது. எத்தனையோ முறை சுக்ரீவனும் இதெல்லாம் செஞ்சிருக்கான் அப்படின்னு அந்த கதையின் மூலயமா அந்த வாலி சொல்றதா அந்த கதை வந்து சொல்லப்படுது. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? எல்லா சொற்பொழிவாளர்களும் இப்படிதான் சொல்லணும். கடைசியில என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு அந்த பாடெல்லாம் விளக்கெல்லாம் அழகுற சொல்றீங்க, சொல்லிட்டு இதுலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய விளக்கம் என்ன, இதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறது, இந்த கதையில கம்பன் என்ன சொல்ல வரான். கம்பன் மிக அழகாக இந்த காதையை எழுதியிருக்கிறான். யாருக்கும் வந்து பாதகமா இல்லாம ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி நியாயங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும் தவறு செய்தாலையும் கூட அவன் பக்கம் ஒரு நியாயம் இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு கம்பன். இதுல எல்லா கதைகளையுமே ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுத்திலையுமே ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு நியாயமும் இருக்கும், அநியாயமும் இருக்கும். அவங்க தரப்பு நியாயத்தை எல்லாமே சொல்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இறுதியில என்ன இந்த கதை மூலயமா நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதா இது இறுதி கட்டமா நம்ம வந்து சொல்ல வேண்டியது. இப்ப இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிருகங்களுக்கான இயற்கையோட நியதிகள் என்பது வேறு, மனிதர்களோட இயற்கை நியதி என்பது வேறு. நாம் நம்மளோட உறவு முறைகளை வரையறுத்து வைத்திருக்கும். மனைவி என்பவள் மனைவி என்பவள் கூட தான் நம்ம உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும், சிற்றின்பம் அனுபவிக்க வேண்டும் அப்படி என்பது ஒரு வரமுறையை வகுத்து வச்சிருக்கோம். அம்மானா யாரு, அப்பானா யாரு, தங்கைனா யாரு, மாமனா யாரு, அவங்க என்ன வரம்புக்குள்ள அவங்க கூட நம்ம வந்து பழகணும், எப்படி இருக்கணும், எப்படி அன்பா இருக்கணும் அப்படிங்கிற வரமுறைகள்லாம் மனிதர்களோட நியதிக்குள்ள சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா மிருகங்களோட நியதிக்குள்ள அதெல்லாம் இல்லை. அதுகளுக்கு அந்த உடலுறவு அப்படின்ற விஷயத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து சுற்றத்தார், தங்கை, தம்பி அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. இல்லாம அந்த செயலை அதுங்கெல்லாம் செஞ்சிரும். ஆகவே இதுலேருந்து நம்ம என்ன விளங்கிக்கணும், அந்த கதையிலேருந்து நம்ம என்ன விளங்கிக்கணும்னா, மிருகங்களோட நியதி வேறு, மனிதர்களோட நியதி வேறு என்பதை கம்பன் ரொம்ப அழகாக அந்த கதை மூலியமாக நம்ம நமக்கு விவரிக்கிறார் என்பதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதே போல நாம் என்ன அதுலேருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே இதை மாதிரி பகுத்து சொல்றதுங்கிறது உத்தமமா இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த வைரமுத்து சொன்ன அந்த விஷயத்துக்கு வருவோம். திகைத்திணை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ராமன் என்பவன் ஒரு ம மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில அந்த நேரத்துல இருந்தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்றார். திகத்திணை என்பது ஆச்சரியப்படுறது, பிரமிக்கிறது திகைத்திணை அப்படின்னா. இப்படி வேணா அவரு சொல்லியிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். மனைவியை இழந்ததுனால கொஞ்சம் புத்தி தடுமாற்றம் இருந்தது, புத்தி சுவாதீனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. புத்தி சுவாதீனம் இல்லைன்னா அம்பை எப்படி எய்ய எய்த முடியும்? இன்னாரு இன்னாருன்னு இவங்களை எப்படி அடையாளம் காண முடியும்? நிறைய விஷயங்கள் தெளிவா பண்ண முடியாது. புத்தி சுவாதீனம் என்பது வேறு, அந்த நேரத்துல புத்தி தடுமாற்றம் என்பதுங்கிறது வேறு, அவன் மன உளைச்சலில் இருந்தான் என்பதுங்கிறதும் வேறு. இதில் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ராமன் மன உளைச்சலில் இருந்தான் என்பதே சரியாக இருக்கும். வைரமுத்து ஏன் இப்படி சொன்னார் என்றால், அவரோட கண்ணோட்டத்துல அப்படி தெரிஞ்சிருக்கு. அவரோட அந்த கம்பராமாயணத்தோட அறிவுங்கிறது அவ்வளவுதான் இருக்கு. அதற்காக நம்ம வந்து அவரு சரியில்லை, அவரோட கருத்து அது. ஆனால் அவருக்கு எப்படி இருக்கு, அவரும் கொஞ்சம் அவர் வந்து அந்த ராமாயணம் அந்த விஷயத்துல அவருக்கும் எப்படி இருக்கு, புத்தி சரியா இல்லாம அவருக்கும் புத்தி தடுமாற்றம் இருக்கு. ஏன் அப்படின்னா அவரு ஞானம், அதாவது ஒரு ஞானி என்பவன் பல காலம் தவம் புரிபவன். ஒரு கம்பனுக்கு இணையாக வைரமுத்தை சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏனென்றால் கம்பனோட கண்ணோட்டம் வேறு, வைரமுத்தோட கண்ணோட்டம் வேறு.
ஏனென்றால் கம்பனோட வரிகளிலிருந்து வைரமுத்து எடுத்து பாடல்களை பாடலாம். ஆனால் வைரமுத்து வரிகளை எடுத்து கம்பன் ஒருபோதும் பாட மாட்டான். அவன் ஒரு மிக சிறந்த ஞானி. ஆதலால் இந்த கதைகள் எல்லாம் மனிதர்களோட ஒழுக்க நெறிக்காக கூறப்பட்டவைகளை தவிர இதை நம் மிகப்பெரிய ஒரு பொருட்டாக எடுத்து கூக்க கூடாது என்பதில்லை. இதுல இருந்து நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்கள்லாம் நம்ம விட்டுடலாம். அப்புறம் ஒரு ஞானிகளோட கண்ணோட்டங்கிறது வேறையா இருக்கும், ஒரு திருவள்ளுவரோட கண்ணோட்டங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஒரு திருக்குறளுக்கு ஆயிரம் பேர் உரை எழுதுறான்னா அந்த திருக்குறள் எப்படிப்பட்டது, திருவள்ளுவன் எப்படிப்பட்டவன் என்பது மிக சிறப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் குறளிலே அவன் மிகப்பெரிய ஞானி, மிக பெரிய அறிவாளி என்பதை நம் உலகிற்கு உணர்த்தியவன் வள்ளுவன். ஏனென்றால் அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்னவன். அவன் மிக சிறந்த புத்திசாலி. கடவுள் யாருன்னு சொல்ல முதல் முதல் தோன்றிய பகவான், ஆதிகால ஆதியில் தோன்றிய பகவான் அவன்தான் முதன்மையானவன், அவனே கடவுள் என்று மிக அறிவுபூர்வமாக அழகாக நயமாக அவர் வந்து அந்த நிலையிலிருந்து சொல்லிவிட்டு விலகிவிட்டார். ஆனால் கடவுள் யார் என்று சொல்வதில் நாங்கள் எல்லாம் மிக சிரமப்பட்டு உங்களுக்கு தெளிவுரையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை உணர்ந்து அதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவரும் கூறியிருக்கிறார்.